காவியம் பாடவா காதலே.
செல்லம்மா,
ஐயோ, இந்த மனுஷன் இப்ப கோபம் வந்து நின்னு கூப்பிட்டு இருக்காரு. ஒருவேளை உண்மையில தெரிஞ்சு போச்சோ? ஆஹா, இங்க நிக்க கூடாது, ஓடி போய் ஒளிச்சுக்கிடுவோம்.
ஏ செல்லம்மா,
தம்பி சரத்துக்குமாரி, வாயா.
ஏக்கா செல்லம்மாங்க.
உள்ளதாயா இருப்பா.
ஏக்கா நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? இந்த குழந்தைய துரத்தி விட்டுட்டு உன் மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிக்க போறியாமே, அப்படியா?
வாங்கிட்டு உள்ள வரதுக்குள்ள சொல்லிட்டாளா? வாசல்ல இதுக்குதான் இருக்கா போல.
ஏக்கா அவ என்ன பொய்யா சொன்னா? உண்மை அதுதானே. ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்கா? நீ எப்பவுமே இப்படிலாம் நடந்துக்கிட மாட்டாளா? நீ இப்படி பண்றதுதாக்கா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என் பொண்டாட்டி பேச்சை கேட்டு இப்படி நடந்துக்கிட்டியோ?
யார் பேச்சையும் நான் கேட்டு நடக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கே எல்லாம் தெரியும் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு. இந்த கோமரி மாசமாயே இல்ல, என்கிட்ட மாசமா இருக்குன்னு பொய் சொல்லியிருக்கா. என்கிட்ட மட்டுமா, குடும்பத்துக்கே தெரிஞ்சு போச்சு, இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. அவளால எனக்கு இந்த ஊருக்குள்ள வெளியே தலை காட்ட முடியல. இதுக்கு மேலே அவ எனக்கு மருமகளா இருந்தா என்ன என்னெல்லாம் பண்ணுவாளோ தெரியல. அதுக்குதான் அவளை தள்ளி வச்சுட்டு என் மகனுக்கு வேற பிள்ளைய பார்த்திருக்கேன்.
ஏக்கா இப்படி ஒரு சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் அந்த பிள்ளைய ஒதுக்கி வச்சுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணா இப்படியே லைனா கல்யாணம் பண்ணிட்டே போக வேண்டியதான். என் பொண்டாட்டி செல்லமா செஞ்ச தப்புக்கெல்லாம் அவளை விட்டுட்டு வேற கல்யாணம் முடிக்கணும்னா நான் இந்நேரத்துக்கு பத்து கல்யாணம் முடிச்சிருக்கணும். அவகிட்ட நான் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கும் போதெல்லாம் நீ என்னக்கா சொல்லுவா? சேர்ந்து வாழ் தம்பின்னு நீ தானக்கா எனக்கு அட்வைஸ் பண்ணுவா. நீ ஏன் இப்படி பண்ண என்னக்கா அர்த்தம்? ஏதோ மர்மமா தெரிஞ்சு தெரியாம ஒரு சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டா, அதுக்காக நீ தண்டனை கொடுத்தா சரி. உன் மகனுக்கு எதுக்குக்கா ரெண்டாவது கல்யாணம் பண்ண பாக்கா? நாளைக்கு அவன் ரெண்டாவது கட்டின பிள்ளையும் தப்பு பண்ணா மறுபடியும் மூணாவது கல்யாணம் பண்ணுவியோ? நம்ம மாணிக்க வாழ்க்கை எப்படிக்கா நல்லா இருக்கும்? கொஞ்சம் கூட யோசிக்காம ஏன்க்கா இப்படி எல்லாம் பண்றா? இந்த செல்லம்மா பண்ற தப்புக்கே அவளை ஏத்துக்கிட்டு வாழுன்னு எப்பவுமே என்னைய சொல்லுவா. இந்த பிள்ளை என்ன அவ்வளவு பெரிய தப்பா பண்ணிருச்சு? ஏதோ தெரிஞ்சு தெரியாம ஆசைப்பட்டு குழந்தை உண்டாயிட்டேன்னு நடிச்சிட்டா. இதை கூட மன்னிக்கலன்னா நீ வேற என்னக்கா மன்னிப்பா? இந்த கல்யாண பேச்ச இதோட விடு, அந்த பிள்ளைய வீட்டுக்குள்ள கூப்பிடு. இப்படி வெளியே உட்கார வச்சிருந்தாதான் பாக்குறவையெல்லாம் ஒரு மாதிரி நினைப்பாவ. அதனால குழந்தைய முதல்ல உள்ள கூப்பிடுக்கா.
இங்க பாரு தம்பி சரத்குமாரி, உனக்கு அவளை பத்தி தெரியல, அதனால தான் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க. அவளை பத்தி எனக்கு முழுசா தெரிஞ்சதுனால தான் நான் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சரோஜாவை கூட ஒரு கடையில சேர்த்துடலாம். வாய் துடுக்க பேசுவாளே தவிர வீட்டு வேலைன்னு வந்துட்டு இழுத்து போட்டு செய்வா. இவ்வளவு பொய்யும் சொல்ல மாட்டா, மாச்சலும் பட மாட்டா. ஆனா இந்த கோமரி வீட்டு வேலை செய்ய வருத்தப்பட்டுட்டு புள்ள உண்டாயிட்டேன்னு நடிச்சிட்டா. நாளைக்கு என்னெல்லாம் சொல்லி நடிப்பா நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ஏக்கா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாவல்ல, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாவ. எல்லாரும் நம்மள மாதிரியே இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாதுக்கா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயேன்க்கா.
அவகிட்ட என்னால எந்த அட்ஜஸ்டும் பண்ண முடியாது. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு செல்லம்மாக்கு ராசாத்திக்கும் தான் புரியும். அதனாலதான் ரெண்டு பேரும் எனக்கு உதவி செய்யறதுக்காக என் கூட வந்து இருக்காவே.
ஏக்கா நீ சொல்றிய இந்த ரெண்டு பேரும் இவையதாக்கா சரி கிடையாது. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்க. உன்னை இந்த மாதிரி வேலை பார்க்க வைக்கிறது அவிய ரெண்டு பேரா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
தம்பி சரத்குமார், அவி எதுவும் எனக்கு சொல்லி தரல. நான் தான் என் மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிக்கணும், பொண்ணு பார்த்து கொடுன்னு சொன்னேன். ராசாத்தி பொண்ணு பார்த்து கொடுத்தா நான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். செல்லம்மா எனக்கு பக்கபலமா கூட இருக்கா. வேற யாரும் எனக்கு செய்யவும் இல்ல, சொல்லி தரவும் இல்ல. நீ அவியல தப்பா நினைக்காத தம்பி. தம்பி வாங்க தம்பி.
மைனி, உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால தானே என் பொண்டாட்டியை நான் அனுப்பி வச்சேன். இங்க வந்து பார்த்தா வேற என்னென்னவோ நடக்குதுன்னு கேள்விப்படுறேன்.
தம்பி, நான் உடம்பு சரியில்லாம இருந்தது உண்மைதான்.
உடம்பு சரியில்லைன்னா இப்ப எங்க அக்கா வீட்டுல தானே வந்து இருக்கிய? எங்க அக்காவே உங்களை நல்லா பார்த்துட்டு இருப்பாள், எதுக்கு செல்லமாவை போன் போட்டு கூப்பிட்டிய?
அது வந்து தம்பி, மைனி மாடெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு பத்தியலா. அது மட்டும் இல்ல, மகனுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு அந்த வேலையில வேற இருக்காவ. அதனாலதான் என்னை பார்த்துக்க செல்லமா கூப்பிட்டேன்.
எனக்கு என்னவோ இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை. செல்லமாவேங்க.
தம்பி சரத்குமாரு, நீ செல்லமாவை எதுவும் சத்தம் போடாதே, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது.
அவளுக்கு அவனும் தெரியாது. நான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் வந்தேன். இங்க நடக்கிற எல்லாத்துக்கும் அவதான் காரணம்.
ஐயோ, எவ சொல்லி கொடுத்தான்னு தெரியல, இந்த மனுஷன் பயங்கர கோவத்துல எல்லாம் வந்திருக்காரு. இப்ப வெளிய போனோம் அவ்வளவுதான், தொலைச்சு கட்டிடுவாரு. பேசாம இதுல படுத்துருவோம்.
எங்க காவல எங்க ஒளிஞ்சிருக்கா?
தம்பி சரத்குமார், கோவப்படாதயா.
கோபப்படாம எப்படி இருக்காது? அவ எவ்வளவு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுருக்கா உனக்கு தெரியுமா? அவளால இப்ப என் பிள்ளை வாழ்க்கையே கேள்விக்குறியில நிக்குது.
ஆனசுகபிள்ள வாழ்க்கைக்கு என்னாச்சு?
என்ன ஆச்சா? என் பிள்ளைய மாப்பிள்ள வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
ஐயோ, எதுக்கு?
எல்லாத்துக்கும் நீங்க குழந்தைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டதுதான் காரணங்க. அவ மாணிக்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணா என் மருமகனும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியாரு.
என்ன தம்பி சொல்ற? பேரவீனா அப்படி சொன்ன? அவன் நல்ல பையனாச்சே.
மாணிக்கம் கூட தான் நல்ல பையன். நீ அவனுக்கு இன்னொரு பிள்ளைய கட்டி வைக்கணும்னு பாக்குறாள்.
தம்பி, அதுவும் இதுவும் ஒண்ணு.
வேற குழந்தை அவியலோட சொந்தக்காரி இல்ல, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா அவிய தானே வந்து கேட்பாவ. அதனாலதான் மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பண்றாரு. நீங்க பண்ண வேலையில இப்ப என் பிள்ளை வாழ்க்கை தான் சிக்கி சின்ன பண்ணாம போகுது. இது தெரியாம தாய்க்காரி உங்க கூட சேர்ந்துட்டு சதி பண்ணிட்டு தெரியா. இதெல்லாம் சரியில்லைக்கா.
தம்பி சரத்குமார், நீ என்னை தப்பா நினைக்காதப்பா. என் மகன் வாழ்க்கை அவளால தான் நாசமா போயிட்டு இருக்கு. அதுக்காக தான் அக்கா இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்.
அதால இப்ப என் பிள்ளை வாழ்க்கை கெட்டு போயிரும் போல இருக்கு. மாப்பிள்ளைகிட்ட கேட்டா இதை தானே சொல்லியாரு.
அதெல்லாம் பேரவீடு ஒண்ணும் பண்ண மாட்டேன். எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும். சும்மா கோவத்துல தான் சொல்லியிருப்பான். எதுவும் நடக்காது, நீ பயப்படாத தம்பி.
ஏக்கா எப்படிக்கா பயப்படாம இருக்க முடியும்? நான் பொம்பளை பிள்ளைய பெத்தவன். வீட்டுல அந்த பிள்ளை கண்ணை கசக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. அது பார்த்ததுல இருந்து எனக்கு ரத்தம்லாம் கொதிக்குதுக்கா. மாப்பிள்ளைட்ட போன் போட்டு கேட்டா இதுதான் காரணம்னு சொல்லியாவ. ஒரு தகப்பனா நான் என்னக்கா செய்யறது? எனக்கு தான்க்கா இங்க வேதனையா இருக்கு. இதே மாதிரிதான் செல்லம்மா முந்தைய ஒரு பிரச்சனையை பண்ணிட்டா. நான் தான் அவிய கையில காலில் வந்து பிள்ளைய கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். திரும்பவும் இப்ப என் பிள்ளை வந்து என் வீட்டுல உட்கார்ந்துருக்கு. கேட்டா இவதான் அது காரணமா இருக்கா. இதுக்கு மேல நான் என்னதாக்கா செய்யட்டும்? மாப்பிள்ளை முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை மறுத்து கூட பேச மாட்டாரு. இப்போ என்னை ஒரு மனுஷனா கூட மதிச்சு பேச மாட்டேங்காரு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இவதான்க்கா. ஏதோ நீ உன் மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண பார்த்தா இந்த பிரச்சனை உனக்கும் அவியலுக்கும் ஒண்ணு முடிஞ்சிருக்கும். தேவையில்லாம இவ எதுக்கு இப்ப இங்க வந்து கிடக்கா? இப்ப அவிய என்ன நினைக்காது தெரியுமா? இவதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு என் பிள்ளைய ஒதுக்கி வச்சுட்டாவ. போன் போட்டா என் பிள்ளைகிட்ட எங்க இருக்கேன்னு கூட மாப்பிள்ளை சொல்ல மாட்டேங்காரு.
தம்பி, அந்த குழந்தை வீட்டுல தான் எல்லாரும் இருக்காங்க குடும்பத்தோட.
எனக்கு தெரியாதுலக்கா, எனக்கு இப்பதானே தெரியுது என்ன நடக்குது, என்ன பிரச்சனை வருதுன்னு. என்ன பிரச்சனை எந்த வீட்டுல நடக்குதுன்னு கடைசியில யார் தான் அது காரணம்னு பார்த்தா அது காரணம் செல்லமாவா தான் இருக்கா. எல்லா வீட்லயும் பிரச்சனை பண்றது இவதான்க்கா. பெத்த பிள்ளைய நிம்மதியா இருக்க விட மாட்டேங்க, கட்டின புருஷனையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்க. இங்க வந்து குழந்தை வாழ்க்கையும் கெடுத்துட்டா, உன் மகன் வாழ்க்கையும் கெடுத்துட்டா. அன்னைக்கு ஆனந்த சரோஜா வாழ்க்கையும் கெடுக்க பார்த்தா. அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்துட்டு வந்து அவ திருந்தல. இன்னும் கொஞ்சம் கூட மனம் வருந்தல. எப்பவுமே அவ திருந்த மாட்டான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இவ்வளவு தப்பு பண்ணிட்டு இருக்கா, இவ்வளவு என்ன செய்யலாம்னு சொல்லுக்கா.
தம்பி, எதுக்கு இப்படி கோவப்படியா? செல்லம்மா எதுக்கும் காரணம் இல்லைன்னு என் மேல கோச்சிக்கிறாதே.
சும்மா இருக்கா, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. ராசாத்தி மைனுக்கு உடம்பு சரியில்லைன்னு போன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். இங்க வந்து பார்த்த பிறகுதானே தெரியுது இவியலுக்கு ஒண்ணும் இல்லைன்னு. அவ போய் சொல்லி ஏமாத்திட்டு வந்திருக்கா. இவியலும் சப்போர்ட் பண்ணியிருக்காவ. எல்லாம் நாடகமா தான் இருந்திருக்கு. எங்க காவல இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறியே.
தம்பி வேண்டாம்ப்பா. மைனி, நீங்க எதுக்கு போறீங்க மைனி? இல்ல ராசாத்தி, என் தம்பி கோவத்துல போறான். ஏதும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுல்ல. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது மைனி. அவிய புருஷன் பொண்டாட்டி, அவிய பிரச்சனையெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது. என்ன நடக்குன்னு பொறுமையா நின்னு வேடிக்கை மட்டும் பாருங்க மைனி. செல்லம்மா எப்படியாவது பேசி சமாளிச்சு அவரை அனுப்பிடுவா. நம்ம இப்ப உள்ள போனாதான் பிரச்சனை இன்னும் அதிகமாகும். இந்த செல்லம்மா உண்மையை சொல்லிட்டு வர வேண்டியதானே. என் தம்பி கிட்ட என் வீட்டுக்கு போறேன்னு சொன்னா விட மாட்டானாங்கோ. எதுக்காக உனக்கு உடம்பு சரியில்லை பாத்துக்கிட்ட போறேன்னு சொல்லிட்டு வந்தா? அது வந்து மைனி, எங்கேயுமே அவ புருஷன் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாரா, அதனால தான் நீ போன் போட்டு இப்படி கேளுங்கன்னு சொன்னா. ஓஹோ அப்படியா? என்ன வெளிய சத்தத்தையே காணோம், ஒருவேளை போயிட்டாரோ?
ஏய் செல்லம்மா,
யாரு யாருங்க?
என்ன எழும்ப முடியலையோ? அவ்வளவு திமிரு வந்துட்டோ?
இல்ல அனுஷ்காப்பா, உடம்புக்கே சரியில்லை.
சொல்லுமா, ராசாத்தி மைனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லித்தானே நீங்க வந்தா? அவி அங்க குத்துக்கல் மாதிரி நின்னுட்டு இருக்காவ, உனக்கு என்ன கேடு வந்துச்சு?
ஏங்க, அவியலுக்கு வந்துச்சுல காய்ச்சல், அது அப்படியே தாவி எனக்கு வந்துட்டுங்க. இப்போ அவியலுக்கு எல்லாமே சரியாயிட்டு, எனக்கு தாங்க இப்ப காய்ச்சல் கொதிக்குது.
காய்ச்சல் கொதிக்குதா? இழுத்து போட்டு மிதி மிதின்னு மிதிச்சா எல்லாம் சரியாயிரும்.
அனுஷ்கப்பா
மரியாதையா எலும்புறியா இல்ல தூக்கி போட்டு மிதிக்கட்டுமா?
எழும்பிட்ட அனுஷ்கப்பா.
எதுக்கு இப்படி பண்ணா செல்லம்மா? உன்கிட்ட நான் எத்தனை தடவை தான் சொல்றது? கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி ஒரு ஒரு தடவை நான் சொன்னனா இல்லையா? இனி எந்த தப்பு பண்ணாத, பண்ணனா என் நடவடிக்கை வேறையா இருக்கும்னு சொன்னனா இல்லையா?
அனுஷ்காப்பா, நான் ஒண்ணுமே பண்ணலையே அனுஷ்காப்பா. ராசாத்தி மைனியை தான் பாத்துக்கிட்டு வந்தேன்.
நீ என்ன பாத்துக்கிட்ட வந்தா இங்க என்னெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு எல்லாமே நல்லா தெரியும். நாடகம் போடாத. முன்னாலே இப்ப நம்ம பிள்ளை வாழ்க்கை கேள்விக்குறியில நிக்குது.
ஐயோ அனுஷ்காப்பா, என்னாச்சு அனுஷ்காக்கு?
எல்லாம் நீ பார்த்த வேலைதான். இங்க மாணிக்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிருந்தோம்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான்ல, அங்க நம்ம மருமவ ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காவ.
ஐயோ, என்ன அனுஷ்காப்பா சொல்றீங்க?
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். என் வாழ்க்கையை தான் என் கூடயே இருந்தா நாசம் பண்ணிட்டு இருக்கா. இப்போ பிள்ளை வாழ்க்கையை ஒரேடியா முடிச்சு வச்சிடலாம்னு பாக்குறியோ? உன்னால புள்ள உட்கார்ந்து தினம் தினம் அழுதுகிட்டு இருக்கு செல்லம்மா. அவளே நிம்மதியா இருக்க விட மாட்டேங்க, என்னையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்க.
அனுஷ்காப்பா, அனுஷ்காப்பா விட்டுருங்க அனுஷ்காப்பா.
எங்க தப்பிச்சா ஓட பாக்குறா? இன்னைக்கு உன்னை மிதிக்கிற மிதியில யார் வாழ்க்கையும் கெடுக்கணும்னு நீ நினைக்க கூடாது.